அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹிற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு வானவர் நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொருளாதாரத்தில் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது எனக்கு வந்து நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியுமே எவ்வளோ காசு இது பண்ணியுமே அது வந்து எனக்கு செலவாயிடுது, அது வந்து எனக்கு தங்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த இஸ்மை அதிகமாக ஓதுங்க. மேலும் பண தேவை அவசரமாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த ஒரு இஸ்மை வந்து ஓதுங்க. அல்லாஹு தாலா தனக்குன்னு 99 பேரை வந்து சொல்லியிருக்கான். அந்த 99 பேர்லேயுமே அல்லாஹு தாலா ஒவ்வொரு சிறப்பை வந்து வச்சுருக்கான். சுப்ஹானல்லாஹ். அந்த 99 பேரை யாரை மனப்பாடம் செஞ்சுருக்காங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த பேர்களுக்கு அந்த அஸ்மால் ஹுஸ்னா அப்படிங்கிற அந்த பேர்களுக்கு அவ்வளோ சிறப்புகள் அல்லாஹு தாலா கொடுத்துருக்கான். இப்போது நம்ம வந்து பணம் சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து அது மேலும் நம்மளுக்கு வந்து அந்த பணமும் காலியாகி செலவாகி திரும்பவும் நம்ம அந்த மாதமே இன்னொருத்தவங்கள்ட்ட கடன் வாங்குகிறோம் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நம்மக்கிட்ட பரக்கத் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா பரக்கத் அப்படிங்கிறது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து அது வந்து குறையவே செய்யாது, அல்ல அல்ல வரும், அதுக்கு பேர் தான் பரக்கத் அப்படிங்கிறது. இப்படி வந்து அடுத்த மாதமே வந்து கடன் ஏற்படுத்த கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு அதில் பரக்கத்தே இல்லை, அந்த செல்வத்தில் வந்து பரக்கத்தே இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். பரக்கத்து இல்லை அப்படின்னாவே நம்ம வந்து அந்த நம்ம மவுத்து வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பணத்துக்காகவும் நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் பரக்கத்து இருந்தால் தான் அந்த விஷயத்தில் அல்லாஹ் நம்மளுக்கு பரக்கத் செஞ்சால் மட்டும்தான் அதன் மூலம் நம்மளுக்கு திருப்தியாக நம்ம இருக்க முடியும். இதில் பரக்கத்து இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒருபோதும் திருப்தி ஏற்படவே செய்யாது. ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம், 5 வக்த் தொழுகையை ப்ராப்பராக தொழுகுங்க, ப்ளஸ் வந்துட்டு இஸ்திஃபார் அதிகமாக செய்யுங்க. அல்லாஹ்வின் கிருபையால் பரக்கத்தை அதிகமாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது இஸ்திஃபார். மேலும் எந்நேரமும் வீட்டில் டிவியை போட்டுட்டு இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி அதிகமாக திட்டிட்டு இந்த மாதிரி எந்நேரம் கூச்சலிடுற வீட்டில் ரஹ்மத்துடைய மலக்குகள் வரவே மாட்டாங்களாம். அதனால அதிகமாக குர்ஆன் ஓதுங்க, அதிகமான நல்ல வார்த்தைகளை பேசுங்க, குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க, அதிகமாக ஆசைப்படாதீங்க. அதாவது இப்போ நம்ம மக்களில் நிறைய பேர் என்னது நம்ம தப்பு பண்ணுறோம், நம்மளாவே வாழ்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு அதிகமாக காசு வந்து தேவைப்படுறது கிடையாது. மித்தவங்க மாதிரி வாழணும், அவங்க அப்படி பண்ணிட்டாங்களா அப்போ நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும், அப்படி வாழ்கிறதுக்கு தான் அதிகமான காசு தேவைப்படுதே தவிர நம்மளாவே இருந்துட்டோம் அப்படின்னா இந்த தேவைகளற்ற மன கஷ்டமும் வராது, கடனும் நம்மளுக்கு அதிகமாக வராது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, கவலை இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்துட்டு அந்த அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வாங்க, அந்த மன அழுத்தத்துலேருந்து விலகி வெளியே வாங்க. கவலைப்படாதீங்க, உறுதியாக இருங்க. இறைவன் நாடுனா மட்டும்தான் உங்களுக்கான இது உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட இறைவன் உங்களோட இருக்கான், உங்களை வேறு யார்கிட்டையுமே அவன் ஒப்படைக்க மாட்டான். ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஒவ்வொரு தீர்வும் அல்லாஹ் தாலா கண்டிப்பாக கொடுத்துருப்பான். ஒவ்வொரு துயரத்திற்கு பின்னுமே நிவாரணம் உண்டு. இறைவன் சொல்கிறான், நிச்சயமாக துன்பத்திற்கு பிறகு இன்பம் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து அல்லாஹ் வாக்குறுதி அளிச்சிருக்கான். அப்போ அவன் உண்மையானவன், அவனோட வாக்குறுதி உண்மையானது. மேலும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான், நீங்கள் மனம் தளர்ந்துடாதீங்க, கவலையும் கொள்ளாதீங்க. நீங்கள் இறை நம்பிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா நீங்களே மேன்மையானவர்கள், நீங்களே வந்து உயர்வீர்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா வந்து சொல்லியிருக்கான். சுப்ஹானல்லாஹ், இது எவ்வளோ பெரிய வார்த்தை. நிச்சயமாக மனிதர்களோட வார்த்தைகள் வந்து நமக்கு ஆறுதலை ஒரு பக்கத்து கொடுத்தாலுமே நம்மளுக்கு அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை கொடுக்கறது அல்லாஹோட வார்த்தையாக மட்டும்தான் இருக்கும். அதனால் இறைவனை உறுதியாக நம்புங்க, நிச்சயமாக அவன் உங்களை கைவிட்டுறவே மாட்டான். இன்றைக்கி நான் சொல்ல போகிற அந்த இஸ்மு என்ன அப்படின்னா யா வஹாப். இந்த அர்த்தம் என்னென்னா, இதோட அர்த்தம் என்னென்னா வாரி வழங்குபவனே அப்படின்னு. அதாவது பெருங்கொடையாளனே, வாரி வழங்குபவன், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்குது இந்த வார்த்தைக்கு. இந்த வஹாப் அப்படிங்கிற வார்த்தையை மனசு உணர்ந்து நீங்கள் அது ஒரு முறை சொன்னால் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை நீங்கள் எப்படி சொல்லணும்னா மனசு உணர்ந்து யா வஹாப் அப்படின்னு அவனை அழைக்கும் போது அல்லாஹு தாலா நீங்கள் எந்த நாட்டத்துக்காக எந்த தேவைக்காக அவனை அழைக்கிறீங்களோ அந்த கொடையாளன் உங்களுக்கு கொடை வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். அதிக அளவில் இந்த இஸ்மை வந்து ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் நினச்சி பார்க்காத புறத்துலேருந்து அல்லாஹு தாலா உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குவான். ஆனால் அவனோட கஜானா என்னைக்குமே காலியாகாது. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே அனைத்து படைப்பினங்களுமே அல்லாஹ்கிட்ட வந்து ஒரு பொருளை கேட்டாங்க அப்படின்னா அந்த எந்த அளவுக்கு அல்லாஹ்கிட்ட காலியாக இருக்கும் அப்படின்னா, நம்ம கேட்டு அல்லாஹ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு காலியாக இருக்கும்னா, ஒரு குண்டூசியை தண்ணியில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த குண்டூசியிலேருந்து எத்தனை சொட்டு தண்ணி வரும், அந்த அளவுக்கு கூட அல்லாஹோட கஜானா காலி ஆகவே செய்யாதான். அந்த அளவுக்கு மகத்தான அரிசின் ரட்சகன் அவன். மனிதர்கள்கிட்ட உங்களோட தேவைகளை கேட்காதீங்க. உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, பின்னாடி போய் உங்களை பற்றி அப்படி பேசுவாங்க. அவங்கள நம்பி இருக்காதீங்க, முட்டாளாக்கப்படுவீங்க, ஏமாற்றப்படுவீங்க.
அல்லாஹ்வை மட்டுமே முழுமையாக நம்புங்க, அவன் மேலே பொறுப்பை ஒப்படைங்க. நீங்கள் வந்து மனிதர்களை நம்பிட்டு நம்ம இவங்க கிட்டே கேட்போம் அவங்க கிட்டே கேட்போம் அப்படின்னு இருந்தீங்கன்னு வைங்களேன், அல்லாஹும் சொல்லிடுவான், நீ வந்து என்கிட்ட வந்து கேட்கலல்ல, நீ வந்து இன்னொருத்தவங்களை சார்ந்து மனிதர்களை சார்ந்து இருக்கணும்னு நீ நினச்சிருக்கல, அப்போனா அது மாதிரியே நம்மளை வந்து அல்லாஹ் வந்து மனிதர்கள்ட்டையே சார்ந்து இருக்கிற மாதிரியே ஆக்கிடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம கேட்கிறத விரும்பாதவங்க தான் மனிதர்கள். ஐயோ நம்மளை இவங்க கேட்டுருவாங்களோ, இவங்க வந்து இவ்வளோ காசு கேட்டுருவாங்களோ அப்படின்னு பயப்படுறவங்க தான் மனிதர்கள். ஆனால் இறைவன் அப்படி கிடையாது. அவன் கேட்கக்கூடியதை விரும்பக்கூடியதாக இருக்கான். நம்ம கேட்கிறத அவன் விரும்பக்கூடியவனாக இருக்கான். என்னோட ரட்சகன் என்னோட அடியான் கேட்குறானா, நான் அதை வந்து அவன் என்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறது இறைவன் ஆசைப்படுறான். அலைங்க, அவனை அலைங்க, அவனை அழைச்சிக்கிட்டே இருங்க. உங்களோட ஒவ்வொரு அழைப்புக்குமே பதில் அழைச்சிக்கிட்டே அவன் இருப்பான் இன்ஷா அல்லாஹ். உறுதியான ஈமானோட என்னோட இறைவன் எனக்கு தருவான், என்னோட இறைவன் எனக்கு போதுமானவன் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கை இருக்கிறவங்களை இறைவன் ஒருபோதும் கைவிடவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு இஸ்மை அதிகமாக ஓதுங்க, உங்களோட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். யா வஹாப் பெருங்கொடையாளனே. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த ஸ்வர்க்கத்தில் ஒன்றிணைப்பானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.